அனைவருக்கும் வணக்கம். சாணக்கியர் சொல். உன் வளர்ச்சி நாக்கை சார்ந்தே உள்ளது. செய் நன்றி மறந்தவர்கள் நரகத்தில் இருந்து தப்ப முடியாது. நல்லோர் சேர்க்கையால் உம் வம்சம் ஒளிவிடும். வறுமை, நோய், கஷ்டம் என்பது நீ செய்த தீவினைகளின் வடிவம். ஏடுகளில் உள்ள கடும் சொற்கள் அறிவை வளர்க்கும். அரசனின் கொடிய சொற்கள் போராட்டத்தை ஏற்படுத்தும். வித்தை கற்கும் போது கூச்சப்படாதே, இருப்பதை கொண்டு திருப்தி கொள். சாந்தமான மனம் இருந்தால் சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். சரியாக நடக்காதவர்கள் துஷ்டர்கள். முட்டாள்தனத்தால் துன்பம் வரும். தினமும் படித்தால் முட்டாள் கூட அறிவாளியாகலாம். கல்வி அறிவே அனைவருக்கும் ஆபரணம். அரசர், ஆசிரியர், நண்பர், புத்திசாலி, முட்டாள் இவர்களிடம் விவாதம் செய்யாதே. நன்றி.